வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு கூத்து நடந்து போச்சு. வீட்டிலேருந்து கிளம்பி சிறுவாபுரி வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பணும். கரெக்டாக சிறுவாபுரி அண்டை வந்து கார் திரும்பணும்னு பார்த்தா ஒரு 1000 கார் கிட்ட நிற்குதாங்க. ஏகப்பட்ட கார் உள்ள அலோடு கிடையாதான் அந்த கோயிலாண்ட. என்ன ரீசன் கேட்டது, மழை பெஞ்சு தண்ணி இந்த பார்க்கிங்லாம் ஃபுல் ஆயிடுச்சு, இறங்கி கேட்டது ஆட்டோவில் தான் போனோன்ட்டாங்க. ஆட்டோவும் கிடையாது, நடந்தான் போனோன்ட்டாங்க. ஒரு 4-5 கிலோமீட்டர் பார்த்தா சரியான கூட்டம் வேறு. இன்னைக்கு சண்டே கூட்டம் இருக்க தான் செய்யும், ஆனால் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கல சிறுவாபுரி முருகன் கோயிலில். இப்போ அது பக்கத்து ரோடே கொஞ்சம் தள்ளி வந்தோடனே பெரியபாளையம் ரோடு ஒன்று இருக்குது. அந்த பெரியபாளையம் ரோடு போயின்னு இருக்கேன். அப்படி ரோடு கம்மி, ரோடு சூப்பராக இருக்கும். இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் பெரியபாளையம். ஸோ சிறுவாபுரி முருகன் கோயில் போக முடியல, நீ அம்மனை பார்த்துட்டு வரலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இன்னும் இங்கே ஒரு 20 நிமிஷம் ஆகும் சார்.
வரப்ப வேணா பார்க்கலாங்க.
நீ பேசு கொஞ்சம், இந்தா உன் ஃபேஸ் கொஞ்சம் பேசு. அவ்வளோதான். என்னாச்சு, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லு, கார் நிற்கிறத சொல்லு.
என்னன்னே தெரில. நாங்கள் இன்னைக்கு சண்டே கூட்டம் கம்மியாக இருக்கும்னு பார்த்தா அப்படியே சரியாக கார் நிற்கிது.
எப்பா அந்த காரை பார்த்தோன்னா ரொம்ப பயமாயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டம் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. சிறுவாபுரி முருகன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை கூட்டம் இருக்கும். அப்புறம் கார் எடுத்துன்னு போயிட்டு கோயில் பின்னாடி பேக் சைடு பெரிய ஒரு கிரவுண்ட் இருக்காங்க, நிற்க வச்சுட்டு போவாங்க. பட் இன்னைக்கு என்னடான்னா அந்த காரை பார்த்தாலும் பயம் இருந்துச்சு. போலீஸ்காரர் சொன்னார், இல்லைங்க செம்ம க்ரௌடு உள்ள பயங்கரமா இருக்கு, கார் விட்டு உள்ள கார் மெயின் ரோட்ல விடுறது கூட இடம் இல்லை, அவ்வளோ ஒரு கூட்டம். சரி, அடுத்த வாட்டி வரப்போ பார்க்கலாம்.
வரப்ப வேணா பார்க்கலாங்க, ஃப்ரீயாக இருந்தோம்னா போகலாம்.
ஆனால் இப்போ சரி, நம்மளுக்கு என்ன கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு மேலே எழுதியிருக்கா தான் போகணும். இன்னைக்கு வந்து முருகர் கோயில் போக முடியல, அம்மன் கோயில் பெரியபாளையத்தம்மன் பவானி அம்மன் அந்த கோயில் தான் பார்க்க போகிறோம். பவானி அம்மன் யாரு? என் பக்கத்தில் உட்காருங்க பவானி. இனி அந்த கோயில் போகணுன்னு இருக்கு. சரி, அந்த கோயில் போயிட்டு பெரியபாளையம் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்ட்டு. சப்போஸ் வரப்போ பார்ப்போம், ஒரு சிறுவாபுரியில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாயிடுச்சுன்னா அப்படியே போயிட்டு வந்துடும். ஓகேவா? Thank you.
Thank you.